நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத்தின் பிறந்த நாளான இன்று பிரதமர் narendramodi அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்று அரசியலமைப்பு சபைக்கு தலைமை தாங்கியதிலிருந்து முதல் குடியரசுத் தலைவரான வரை பாபு ராஜேந்திர பிரசாத் ஒப்பிட முடியாத கண்ணியம், அர்ப்பணிப்பு மற்றும் நோக்கத்தின் தெளிவுடன் தேசத்திற்கு சேவை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். முதல் குடியரசுத் தலைவரின் எளிமை மற்றும் துணிச்சலை பாராட்டியுள்ள பிரதமர், அவரது சேவையும் தொலைநோக்கு பார்வையும் தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்று கூறியுள்ளார். 1884ஆம் ஆண்டு இதே நாளில் பீகார் மாநிலம் ஜிராதேயில் பிறந்த பாபு ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியலமைப்பு சபையின் தலைவராகவும் பணியாற்றினார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று கேரளா செல்கிறார். திருவனந்தபுரத்தில் நடைபெறும் கடற்படை நிகழ்வில் அவர் பங்கேற்கிறார். இன்று மதியம் திருவனந்தபுரம் விமான நிலையம் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் சங்குமுகம் கடற்கரைக்கு செல்கிறார். கடற்படை ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்வு கடற்படையின் வலிமை, போர் தயார் நிலையை எடுத்துக்காட்டும் வகையில் நடைபெறவுள்ளது. இதில் 19 போர் கப்பல்கள், போர் விமானங்கள் உள்ளிட்ட 32 விமானங்கள் இடம்பெறும். டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கைக்கு உதவும் நடவடிக்கைகளில் இந்தியா தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா புயலுக்கு 465 பேர் உயிரிழந்தனர். 366 பேர் காணாமல் போனதாகவும் 15 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கண்டி பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை இந்தியா தொடங்கியுள்ளது. மத்திய மாகாணத்தில் இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மந்திரம் நுவராவுக்கு 2000 கிலோ நிவாரணப் பொருட்களை வழங்கியது. இருங்குவட்டாவில் இருந்து ஒரு இதய நோயாளி உட்பட 17 பேரை வெளியேற்றியது. மற்றொரு விமானம் 24 பயணிகள், ஒரு கர்ப்பிணி, 5 குழந்தைகள் மற்றும் வெளிநாட்டினரை கோத்மலையிலிருந்து கொழும்புக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றது. ஊடுருவல்காரர்களுக்கும் சட்டவிரோத குடியேறிகளுக்கும் சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைபவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதிகாரிகளின் காவலில் இருந்து சில ரோஹிங்கியாக்கள் காணாமல் போனதாக கூறப்படும் ஆட்கொணர்வு மனுவை நேற்று விசாரித்த போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி ஜாய் மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு இதனை தெரிவித்துள்ளது. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். கோவையில் கடந்த மாதம் 2ஆம் தேதி விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவி 3 பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 3 பேரும் சுட்டு பிடிக்கப்பட்டனர். 3 பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு விதிக்கப்பட்ட நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் இவர்கள் மூவரும் கோவில்பாளையம் பகுதியில் தேவராஜ் என்பவரை தாக்கியதில் அவர் உயிரிழந்தது தெரியவந்ததை அடுத்து 3 பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 50 பக்க குற்றப்பத்திரிகையை கோவை மகளிர் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி சிந்து முன்னிலையில் காவல்துறையினர் தாக்கல் செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் முதல் குற்றவாளியாக கருப்பசாமியும், இரண்டாவது குற்றவாளியாக அவரது சகோதரர் கார்த்தியும், மூன்றாவது குற்றவாளியாக தவசியும் சேர்க்கப்பட்டுள்ளனர். 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பா அல்லாத 19 நாடுகளைச் சேர்ந்த குடியேறிகள் தாக்கல் செய்த கிரீன் கார்டு மற்றும் அமெரிக்க குடியுரிமை செயலாக்கம் உள்ளிட்ட அனைத்து குடியேற்ற விண்ணப்பங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தி வைத்துள்ளது. இந்த நடவடிக்கைக்கு தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு குறித்த கவலைகளை நிர்வாகம் மேற்கோள் காட்டியது. ஜூன் மாதத்தில் ஏற்கனவே பகுதி பயண தடைக்கு உட்பட்ட 19 நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு இந்த இடைநிறுத்தம் பொருந்தும். தடை விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் ஆப்கானிஸ்தான் மற்றும் சோமாலியா ஆகியவை அடங்கும். யுக்ரைன் உடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ரஷ்ய அதிபர் புட்டின் ட்ரம்பின் சிறப்பு தூதர் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபையும் அவரது மருமகன் ஜாரட் குஷ்னரையும் சந்தித்து ஐரோப்பிய மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான வழிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 3 மணி நேரத்திற்கும் மேல் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் சமரச முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. இந்த சந்திப்பிற்கு பின் பேசிய புட்டின், ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் ரஷ்யா தயாராக உள்ளதாக கூறினார். சமாதான பேச்சு நடத்தக்கூட யாரும் இல்லாதபடி ஐரோப்பிய நாடுகள் முழுமையான தோல்வியை சந்திக்கும் எனவும் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.